குறைந்த வருமானமுள்ள வைப்பாளர்களுக்கு நிவாரணம் சட்டத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் என்பதான தகவல் வெளி தினகரன் பத்திரிகையில் வெளியாகிறது. குறைந்த வருமானமுள்ள வைப்பாளர்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க உள்நாட்டறை சட்ட திருத்தத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கி இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் திங்கட்கிழமை கூடிய வாராந்த அமைச்சரவை கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை இவ்வாறு அங்கீகாரம் வழங்கியிருப்பதான செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வரி வீதம் ஐந்து சதவீதம் தொடக்கம் பத்து சதவீதம் வரை அதிகரிப்பதற்கான சட்ட ரீதியான ஏற்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க உள்ளூராட்டரை உன்னாட்டரச்சிறை திருத்த சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக இவ்வாறு கூறப்படுகிறது. எனவே குறைந்த வருமானம் உள்ள வைப்பாளர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காகவே அரசாங்கம் இவ்வாறு ஒரு தீர்மானத்தினை எடுத்திருக்கிறது. வரி அறவிடப்படுகிற வருடாந்த வருமான எல்லையான ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாவை விஞ்சாத வருமானத்தை கொண்ட நபர்களின் தக்க வைக்கப்பட்ட வரியை அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதால் இவ்வாறான வைப்பாளர்கள் மற்றும் குறைந்த வருமானங்களை கொண்டவர்கள் சிரமங்களுக்கு உள்ளாவதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த பிரச்சினைக்கான தீர்வாக வரி விடுப்புக்கு குறைவான வருமானத்தை கொண்டுள்ள நபர்களுக்கு சுய பிரகடனத்தை சமர்ப்பிக்கின்ற முறையொன்றை அறிமுகப்படுத்துவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கிணங்க வட்டி மீதான தக்கவைக்கப்பட்ட வரியை அறவிடுவதிலிருந்து விடுவிப்பதற்கு ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாவை விஞ்ஞாத மதிப்பீட்டு வருமானத்துடன் கூடிய அனைத்து நிலையான வைப்பாளர்களுக்கும் சுய பிரகடனத்தை அறிமுகப்படுத்துவதற்கு மற்றும் அனைத்து வகையான வங்கிக் கணக்குகளையும் திறப்பதற்காக வரி அறிமுக இலக்கத்தை சமர்ப்பிப்பதை கட்டாயமாக்கும் திருத்தத்தை உள்வாங்கி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் இருபத்தி நான்காம் இலக்க உள்நாட்டரச்சிறை சட்டத்தை திருத்தம் செய்ய அங்கீகாரம்.